ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிச்சின்னா அது எப்படி அந்த சளியை வெளியேற்றணும் அப்படிங்கிறதுக்கான மருந்து நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன், ஓகேவா? ஃபஸ்ட்டு இது என்னதுன்னா துளசி இலை, இது தும்பலை, இது சின்ன வெங்காயம், இது ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு மூணு பல் பூண்டு, இது கற்பூரவள்ளி எங்கள் இதில் சொல்லுவோம், ஓமவள்ளி கூட சொல்லுவாங்க, இது தூதுவளை. இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும்னா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரோம். ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த சளிக்கான மருந்து இருந்துச்சுல, அந்த மருந்து நாங்கள் சாறு எடுத்து வச்சுருக்கோம். சின்ன குழந்தைங்களுக்குன்னா ஒரு இந்த நாலு அஞ்சு மாதம் குழந்தைங்களுக்குன்னா ஒரு ஒரு சின்ன ஸ்பூனுக்கு கொஞ்சோண்டு கொடுத்து தேன் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சுடுதண்ணி ஹாட் வாட்டர் கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பெரிய குழந்தைங்களுக்குன்னா ஒரு ஒரு சங்கு இல்லை ரெண்டு சங்கு கொடுத்து கொடுத்தாலும் ஹாட் வாட்டர் இல்லை தேன் எதுனாலும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம், அது உங்கள் இஷ்டம். ஆனால் நல்லா சளி உடனே உடனே இறங்க த்ரீ டேஸ் அந்த கண்டினியூஸாக த்ரீ டேஸ் கொடுக்கணும். த்ரீ டேஸ் கொடுத்தா நல்லா சளியெல்லாம் வெளியே வந்துடும். Okay friends, thanks.